ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்கிற என்னென்ன விஷயன்றதெல்லாம் தான் பார்க்க போகிறோம். நம்ம இன்றைக்கி வந்து ரெசிபியெல்லாம் எதுவும் நான் இன்றைக்கி போடலை, சும்மா சிம்பிளாக தான் நான் காமிக்கிறேன் இன்றைக்கி வீடியோவை. இந்த வீடியோவை பாருங்கள், வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to அண்ணா அம்மா சமையல்.
நேற்று ரெடி பண்ண நம்ம அந்த இட்லி மாவு இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். காலையில் நான் எடுத்து காமிக்கிறேன் இதை பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இட்லியை ஊற்றி பார்த்துருவோமா? இப்போ வந்து எல்லா கொத்துலேயும் இட்லியை ஊற்றிடலாம். ஊற்றி இப்போ ரெடி பண்ணி பார்த்துடலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பரான இட்லி பார்த்தீங்களா, எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இட்லி அப்படியே பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள். அப்படியே கொதறுது பாருங்கள் அந்த இட்லி, அப்படியே பூ போல் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும் இட்லி. நான் அதை மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டா சூப்பராக செமையாக இருந்தது. மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பீர்க்கங்காய் போட்ட மோர் குழம்புங்க இது. இது வந்து உங்களுக்கு வந்து நான் மாங்காய் போட்டு பண்ணியிருந்தேன்ல, அதே அதே டைப்பு தான், அதே மாதிரி தான், அதே மெத்தடில் தான் செய்யணும். இப்போ அது ரெடி ஆகிடுச்சு. இப்போ பொ கேரட்டு பொரியலும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ அதையும் நம்ம எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதாங்க, மத்தியானம் லஞ்சுக்கு ரெடி ஆகிடுச்சு எல்லாமே. இப்போ இந்த மோர் குழம்பு இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அது நம்ம கழுக போடலாம், அதுக்காக தான் அது கழுகி போடுறதுக்காக தான் அதை ரெடி பண்ணி மாற்றி வச்சிடறோம். இப்போ வந்து அதே மாதிரி கேரட்டும் நம்ம இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். இப்போ அதையும் நம்ம கழுக போட்டுடலாம். இப்போ மீன் வறுக்க ஆரம்பிக்கலாம். மீன் நான் வந்துட்டு என்ன மீன் எடுத்துருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நாக்கு மீன் இது பேர். இந்த மீன் சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீன் ரொம்ப சாஃப்டாக இருக்கும் அந்த மீன். அதுக்கப்புறம் அது மீன் பொரியட்டங்க. பொரியறதுக்குள்ளே நம்மளுக்கு வந்து இந்த சாப்பாடு ரெடி ஆகிடும். அதுக்குள்ளே நம்ம சாப்பாடை நம்ம வடிச்சிடலாம். சாப்பாடு கொதி வந்துடுச்சு. இப்போ அது மேலே ஒரு தட்டு வச்சுட்டு ஒரு வெயிட்டு தண்ணி வச்சிடலாம். இப்போ அது கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் அந்த வெயிட்டு மேலே வைக்கணும். அப்போ தான் நல்லா வெந்து வரும் அந்த சாப்பாடு. நம்ம கொதித்த பிறகு ஆஃப் பண்ணுறோம்ல, அப்போ அந்த சாப்பாடு நல்லா வெந்து வரும். இப்போ சாப்பாடு வெந்துடுச்சு. இப்போ நம்ம வடிச்சிடலாம். இப்போது சாப்பாடு வடிச்சிடலாம். இப்போ மீனும் நல்லா பொரிச்சாச்சு. சாப்பாடு தட்டில் போட்டாச்சு. அதில் ஒரு மீன் துண்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் கேரட்டு பீன்ஸு பீர்க்கங்காய் மோர் குழம்பும் சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட்லாம். மத்தியானம் சாப்பாடு முடிஞ்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ நம்ம வந்துட்டு பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டுன்னு வேலை முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க ஒரே ஒரு லைக் போட மறக்காதீங்க. கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங்.